அனைவருக்கும் வணக்கம். Group four இப்படி படிச்சா, அதுவும் தமிழ் வந்து இப்படி படிச்சா நீங்க ஆபீசர் ஆகலாம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சிலப்பதிகாரம் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நீங்க கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. ஸோ அதனை தொடர்ந்து நிறைய பேர் வந்து சார் குரூப் ஃபோருக்கு இந்த மாதிரியே வந்து எந்தெந்த லெசன்ல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் வரும்னு எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் எனக்கு டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் பண்ணியிருந்தீங்க. அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, யூடியூப்ல கமெண்ட் பண்ணாதான் இன்னும் சிறப்பா இருக்கும். ஸோ நீங்க கேட்டதுனால உங்களுக்காக கம்பராமாயணம் நல்லா கவனிங்க. பத்தாம் வகுப்பு தான். பத்தாம் வகுப்பு கம்பராமாயணம் அப்படின்னு சொல்லும்போது கவிதை பேழை அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து கம்பராமாயணம் கம்பர், ஓகேங்களா. இதுல இருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும், என்ன கொஸ்டின் இவங்களால கேட்க முடியும் டிஎன்பிஎஸ்சியால, ஓகே, அதுதான் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த சீரீஸ் வந்து ஃபுல்லா பாருங்க, அதாவது இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஒரு லைக் கொடுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இப்போ இந்த கிளாஸ்க்குள்ள போயிடலாம். அண்ட் இதுக்கு முன்னாடி சிலப்பதிகாரம் கொடுத்துருப்போம். சிலப்பதிகாரம் யாரும் படிக்கலைன்னா, இல்ல அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் ஒரு தடவை போய் பாருங்க. ஐ பட்டன் கார்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா அது இருக்கு. சரி, இப்போ இதுல இருந்து என்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். நான் சொல்றது மட்டும் தான் கொஸ்டினாவே கேட்க முடியும், ரைட்டா? இப்ப கம்பராமாயணத்தை இயற்றியது கம்பர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், சரியா? சோ இப்ப இந்த கம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்க, கம்பரை தாண்டி மற்றவர்கள் யார் யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இந்த படலம் வச்சு, படலம் இதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் வரும், ஓகேங்களா? இப்ப உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க பாலகாண்டம் நாட்டு படலம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்ப இந்த நாட்டு படலம் வச்சு ஒரு கொஸ்டின் வரும், ஓகே. ஸோ இப்ப ஆற்றுப்படலம் நாட்டுப்படலம் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆறும் நாடும், ஓகே, ஆறும் நாடும் வந்து பாத்தீங்கன்னா ஆற்று படலம்னா ஆத்து, ரிவர், ஓகேயா. நாட்டு படலம்ங்கிறது நம்ம கண்ட்ரி, ரிவரும் கண்ட்ரியும் வந்து பாத்தீங்கன்னா பால, அதாவது சின்ன வயசுலயே நம்ம வந்து பாத்துருவோம், சுத்தி பாத்துருவோம் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆத்தையும் நாட்டையும் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே சுத்தி பாத்துருவோம், அதுதான் வந்து பாலகாண்டத்துல அது வந்து இடம்பெற்று இருக்கு, ரைட்டா? சோ அப்ப இந்த பாடல் எல்லாம் படிக்க வேணாமா அப்படின்னு கேட்டா, ஏன் பாடல் ஒரு தடவை படிச்சுக்கோங்க, அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல்ல இருந்து அப்படியே கொஸ்டின் கேட்பாங்க. அதாவது பாடலை வந்து ஆஹ் அதை உடச்சி பார்த்து கொஸ்டின் கேட்கறதுக்கு இருக்குதான், இல்லைன்னு சொல்ல வரல, ஆனாலும் சில இடத்துல இருக்கும். நான் இப்ப சொல்றதை மட்டும் அப்படியே எழுதிட்டு வாங்க. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு சொன்னது யாருன்னு கொஸ்டின் கேட்பாங்க. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான், இது சொன்னது யாருன்னா பாரதியார். அதே மாதிரி ஓசை தரும் இன்பம், ஓசை தரும் இன்பம் உவமையிலா இன்பமடா, இதை சொன்னதும் வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான், ஓகேங்களா? சோ இப்போ உங்களுக்கு வந்து இதை பேஸ் பண்ணி ஒரு சில கொஸ்டின் கேட்பாங்க, ஓகேயா? இங்க பாருங்க, நான் அங்கங்க ஹைலைட் பண்ணி வச்சிருப்பேன். ஓசை தரும் இன்பம் உவமையிலா இன்பமடா என்று பாரதியார் சொல்றாரு. ஓகே, பாரதியார் வந்து கம்பரை பார்த்து சொல்றாரு, அவ்வளவு இதா இருக்கு. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று கம்பரை பெருமைப்படுத்துபவர் பாரதியார். புரியுதா உங்களுக்கு? சோ கம்பருக்கு அவ்வளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது பண்றாரு, ரைட்? சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கேட்பாங்க, இந்த படலம் வச்சு கேட்பாங்கன்னு சொல்லியிருக்கேன் சொல்லிட்டேன். ஆற்று படலம், நாட்டு படலம், பாலகாண்டம், கங்கை படலம், கங்கை கான் படலம். நல்லா கவனிச்சுக்கோங்க. நாட்டு படலம் வரைக்கும் முடிஞ்சிருச்சா? அயோத்தி காண்டம் வந்து பாத்தீங்கன்னா கங்கை படலம், அயோத்தி காண்டம் கங்கை படலம், ஓகேங்களா? ரெண்டு படலம் வந்து இருக்கு. ஒண்ணு கங்கை படலம், கங்கை கான் படலம்.
புரியுதா? இந்த ரெண்டுமே அயோத்திய காண்டம். அயோத்தியில ராமர் கோயில் இப்ப கட்டியிருக்கிறாங்க. ஓகே, சோ அதனால மேபி இது ரா இது வந்து ராமர் கதை தானே கம்பராமாயணம். சோ அதனால இந்த பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வராதுன்னு நினைக்கிறேன். பட் வந்தா என்ன பண்ணுவீங்க, அதுதான் மேட்டர். நான் என்ன நம்ம நம்ம புக்ல கொடுத்துருக்காங்க, வேற எங்கேயோ இருந்து கேட்க போறது இல்ல, புக்ல இருந்தே வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? ஏன் இருக்கிறது டி டிஎம்கே கவர்மெண்ட், பட் இருந்தாலும் கொஸ்டின் கேட்டா என்ன பண்ணுவீங்க? சரி, அயோத்திய காண்டத்துலதான் கங்கை படலம், கங்கை கான் படலம். கான் படலம்னா பாக்குறது. ஓகேயா? சோ இப்ப இங்க வந்து ராமனுடைய மாநிற மேனியை வருணிக்கும் கம்பன் எப்படி வந்து சொல்றாருன்னா, மை நல்லா கவனிங்க, அவர் அவரோட மேனி வந்து மாநிறம், ராமரே மாநிறம் தான். ஓகேயா? சோ my மரகதம் என்றெல்லாம் ஊமை சொல்லி நின்றவாக சொல்ல இயலவில்லை என்பதை ஐயோ என்ற சொல்லின் வைப்பதம் வாயிலாக அதை இய இயக்குகிறதா இயன்றதாகின்றது இயன்றதாகின்றன இயன்றதாகின்றான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேயா? அதாவது மரகதமோ மரிகடலோ, கடலோ, கடல் வந்து அவ்வளவு கருப்பா இருக்குமா, மலை முகிலோ, முகில் மழை கொடுக்கக்கூடிய முகில் எப்படி இருக்கும், அதுவும் கருப்பா இருக்கும். மையோ, மை வந்து மை மாதிரி அவ்வளவு மை மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதைத்தான் வந்து ஒரு படத்துல வந்து கருப்பு மை மாதிரி அள்ளி பூசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரஜினி பார்த்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ அப்ப வெய்யோன் சொல்லி அது இல்ல, வெய்யோன் ஒளி தன் மேனியில் விரி சோதியில் மறைய பொய்யோ என்னும் எனும் இடையாளோடு இட இளையாளோடும் இடையாளோடும் இளையாளோடும் போனான். மையோ மரகதமோ மரிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகு உடையான் அப்படின்னு சொல்லப்படுது. சோ அப்ப இந்த அயோத்தி காண்டம் கங்கை படத்துல இது வந்து இருக்கு. அதே மாதிரி கங்கை கான் படலத்துலதான் வந்து இது சொல்லியிருப்பாரு, கவிதை மூலம் பெறும் இன்பங்களை எத்தனையோ அதில் ஒன்று சந்த இன்பம் பொருள் புரியாவிடினும் சந்த இன்பம் மகிழ்ச்சியூட்டுகிறது. இதுவும் வந்து பாரதியார் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓசை தரும் இன்பம் ஓமையில்லா இன்பமடா, இது பாரதியார் சொன்னது. ஓகேங்களா? கொஸ்டின் கேட்பாங்க. கங்கை கான் படலம் மற்றும் கங்கை படலம் இரண்டுமே அயோத்தியா காண்டத்தில் இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஒரு காண்டம் பாருங்க, யுத்த காண்டம். யுத்த காண்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கும்பகர்ணன் வதை படலம். கும்பகர்ணன் வதைனா அது கொல்றது, கும்பகர்ணனை கொல்றது. ஓகேங்களா? கும்பகர்ணன் வதை படலம். ஓகேங்களா? உறங்குகின்ற கும்பகருணே கும்பகருண கருணனே உம்முடைய பொய்யான வாழ்வு எல்லாம் இன்றிலிருந்து இறங்குவதற்கு தொடங்கிவிட்டது. அதனை காண்பதற்காக எழுந்திடுவாய் எழுந்திடுவாய். காற்றாடி போல எல்லா இடங்களிலும் திரிகின்ற வில்லை பிடித்த காலனுக்கு தூதரானவர் கையில் இனி படுத்து உறங்குவாயாக அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. ஓகே, ரொம்ப நல்ல ஒரு விஷயம். சோ அதனால இது கொஸ்டின் கேட்கலாம். கம்பராமாயணத்தில் கூட கூறப்படும் நதி எதுன்னு கேட்பாங்க. சரயு நதி. சிவன் அது பக்கத்துலதான் வந்து இது இந்த புதுசா ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. சரயு நதி பத்தி கொஸ்டின் கேட்கலாம். இப்ப இந்த கொஸ்டின் இப்படி கேட்கலாம், காலனுக்கு தூதரானவர், காலன் அப்படின்னா யமன். ஓகேங்களா? காலனுக்கு யாரு? கொஸ்டின் வரும். காலனுக்கு தூதரானவர் யார் அப்படின்னா ராமன். ராமனைத்தான் வந்து பாத்தீங்கன்னா அப்படி சொல்றாங்க, காவலனுக்கு தூதரானவர், காலனுக்கு தூதரானவர். ஓகேங்களா? காலனுக்கு தூதரானவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவு எப்பா எமனுக்கு எவனுக்கே வந்து வந்திருக்கான் பார் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதனாலதான் எல்லாரையுமே கொன்று குவிக்கிறாங்க. ஓகேயா? சோ இது ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, யார் வந்து காலனுக்கு தூதராகிறார்? ஓகேயா? கம்பர் வந்து ராமனை சொல்றாங்க. வன்மை இளையேர் இளையோர் வன்மை இளையோர் வறுமை இன்மையார் அப்படின்னு இந்த இந்த அடிகள் வந்து பாத்தீங்கன்னா இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? சோ அப்ப கம்பராமாயணம். வன்மை வறுமை இப்படின்னு இந்த my my வன்மை வறுமை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி தோழமை ஏழ்மை இது வந்து யார், இதுவும் வந்து இந்த மை வச்சு வர்றது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஓகேங்களா? இந்த மையோ மரகதமோ இதுவும் வச்சு கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறாங்க. ஓகேயா? ஏன் வன்மை ஆஹ் வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால் அப்படின்னு சொன்னது யாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்பராமாயணத்துல இருக்கக்கூடியது. ஓகேங்களா? சோ என்ற அடிகள் கம்பராமாயணத்தில் இடம்பெற்றுள்ளது. கம்பர் ராமனது வரலாற்றை தமிழில் வந்து கொண்டு வந்ததுதான் இந்த ராம் ராம அவதாரம் சொல்லுவாங்க, இல்ல கம்பராமாயணம்னு சொல்லுவாங்க. ராம அவதாரம் தான் அவர் வந்து இட்ட பெயர், கீழே வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகே, ராம அவதாரம் என பெயரிட்டார். அது கம்பர் எழுதுனதுனால காலப்போக்கில் கம்பராமாயணம் மாறிடுச்சு. இது ஆறு காண்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடியது. இந்த ராமாயண பாடல் கம்பராமாயண பாடல்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சந்த நயம் மிக்கவை. கொஸ்டின் வரும்பா, எழுதிக்கோங்க, என்ன நயம்னு கேட்பாங்க. சந்த நயம் மிக்கவை கேள்வி, என்ன நயம் மிக்கது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டு தெரியும் கவிவாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? போன்ற முதுமொழி முதுமொழிக்கு உடையவர் வந்து யாருன்னு கேட்டா கம்பர் தான். சோழ நாட்டு திருவழுந்துறை சார்ந்தவர் கம்பர். சோழ நாட்டு திருவழுந்துறையை சார்ந்தவர் கம்பர். ஓகேங்களா? அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர் தான் இந்த கம்பர். கம்பரை ஆதரித்த வள்ளல் யார் அப்படின்னு கேட்டா சடையப்ப வள்ளல், திருவெண்ணைநல்லூர்ல இருக்கக்கூடிய சடையப்ப வள்ளல். ஓகேங்களா? விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன். ஓகேங்களா? இவர் வந்து எழுதினது சரஸ்வதி அந்தாதி, சடகோப அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, சிலை எழுபது, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இவர் எழுதுனது. இது கொஸ்டின் வந்து இப்ப நான் சொன்னதுல இருந்து கொஸ்டின் வரும். ஓகேங்களா? இப்ப நான் சொன்னதுல இருந்தா கொஸ்டின் அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. வேற வந்து உங்களுக்கு கொஸ்டின் வருமா அப்படின்னு கேட்டா மோஸ்ட்லி வராது. கம்பராமாயணம் பேஸ் பண்ணி உங்களுக்கு அவ்வளவுதான். ஓகேங்களா? டென்த் புக்கை பேஸ் பண்ணி அவ்வளவுதான். ஓகே, இப்ப மத்த சில புக் வந்து இருக்கு, அதுலயும் கிட்டத்தட்ட இந்த நூல்வெளி பார்த்தாலே போதும்பா. ஓகே, இந்த இது பார்த்தாலே போதும். ஸோ மொத்தம் வந்து எவ்வளவு காண்டம் வந்து இருக்குன்னு கேட்பாங்க. ஆஹ் இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு கொஸ்டின் வரும் இதுல. ஓகேங்களா? ஸோ கம்பர் வந்து கம்பர் வீட்டு இந்த மாதிரி ஒரு சில வீட்டு த கட்டுத்தறியும் கவிவாடும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகே, ஆறு காண்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு கம்பராமாயணத்துல. கம்பராமாயணத்துல ஆறு காண்டம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு.
சரி, இப்ப இந்த நூல்வெளியிலேயே கொஞ்சம் பாருங்களேன், உங்களுக்கு என்ன கொடுத்துருப்பாங்க. நூல்வெளியிலேயே பாத்தீங்கன்னா கம்பர் பத்தி அப்படி கேட்கும்போது கம்பர் வந்து மயிலாடுதுறைக்கு அருகில் இருக்கக்கூடிய தேரெழுந்தூர்ல பிறந்தவர். கம்பர் வந்து தேரெழுந்தூரில் பிறந்தவர். உவச்சர் குலம் சார்ந்தவர். உவச்சர் குலம் எழுதுவா, உவச்சர் குலத்தை சார்ந்தவர். சோ கொஸ்டின் வந்து கேட்பாங்க, எழுதிக்கோங்கப்பா. உவச்சர் குலம், உவச்சர் குலத்தை சார்ந்தவர். ரைட்டா? அதே நேரத்துல கம்பர் தம் நூலை எங்க அரங்கேற்றினார்? இந்த நூல் வந்து இந்த ராமாவதாரம் நூல் வந்து எங்க அரங்கேற்றப்பட்டதுன்னா திருவரங்கம், ஸ்ரீரங்கம்னு சொல்லக்கூடிய திருவரங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அரங்கேற்றம் செய்யப்பட்டது. ராமாவதாரம் இல்லைன்னா ராம காதை, இது வந்து இப்படிதான் அவருக்கு வந்து பேர் வச்சிருக்காரு இந்த இந்த நூலுக்கு, இந்த காப்பியத்திற்கு. இது எதன் வழியாக தெரியப்படுது அப்படின்னு கேட்டா, அதாவது சிறப்பு பாயிரம் மூலம் தெரிய வருது. சிறப்பு பாயிரம் மூலம் தெரிய வருது. ஓகேயா? சோ ஆறு காண்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். எத்தனை காண்டம் இருக்கு? ஆறு காண்டம். இந்நூல் ஆறு காண்டம் உள்ளது. சோ என்னென்ன காண்டம்? ஒண்ணு குழந்தை பாலகாண்டம், அடுத்து அயோத்தி வளர்றது, ஓகேங்களா? அடுத்து காடு ஆரண்ய காண்டம், ஆஹ் ஆரண்யம் கிஷ்கிந்தை அடுத்து, ஓகேங்களா? ஆரண்யம் கிஷ்கிந்தை சுந்தர காண்டம், கடைசியா தான் யுத்த காண்டம். ஓகேங்களா? சோ ஆரண்யம் கிஷ்கிந்தை சுந்தர காண்டம் யுத்த காண்டம். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பதினெட்டு படலங்கள் வந்து இருக்கு. பத்தாயிரத்தி ஐநூறு பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. நான் இங்க எழுதுறேன், எழுதிக்கோங்க. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பாடல் அப்படின்னு கேட்பாங்க, இல்ல படலம் கேட்பாங்க. ஓகேங்களா? நூத்தி பதினெட்டு படலம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு பாடல்கள், ஆறு காண்டம். ஓகேங்களா? ஏற்கனவே சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஆறு காண்டங்கள், ஆறு காண்டங்கள். ஓகேங்களா? அந்த காண்டம் வரிசைப்படுத்தி சொல்லணும் நீங்க. பாலகாண்டம், அயோத்தி, பால அயோத்திய ஆரண்ய கிஷ்கிந்தை சுந்தர யுத்தம். ஓகேங்களா? சோ இது நீங்க சொன்னீங்கனாலே போதும், இதுல இருந்து கொஸ்டின் வந்துடும். கல்வியில் பெரியவர் கம்பர். கவி சக்கரவர்த்தின்னு யாரை சொல்லுவோம்? கம்பர் சொல்லுவோம். விருத்தம் என்னும் ஒன்பார்விற்கு உயர் கம்பர், கம்பன், கம்பன் விட்டு கட்டுத்தெரியும் கவி பாடும், இப்படி எல்லாம் வந்து சொல்லுவோம். திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர். ஓகேங்களா? ஆயிரம் பாட்டுக்கு ஒரு முறை வந்து அந்த வள்ளலை பத்தி பாடியிருப்பாரு. ஆஹ் கம்பர் வந்து எந்த சோழ மன்னனின் அவை புலவரா இருந்தாரு அப்படின்னு கேட்டா குலோத்துங்கன், குலோத்துங்கன். ஓகேங்களா? கம் கம்ப சித்திரம், கம்ப நாடகம் என்ற பெயர்களால் அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்பாங்க. கம்பராமாயணம். ஓகேங்களா? கம்ப சித்திரம், கம்ப நாடகம், இப்படி எல்லாம் வந்து எதை சொல்லுவாங்க? கம்பராமாயணத்தை தான் சொல்லுவாங்க. தண்டலை மயிலைகளாட தாமரை விளக்கம் தாங்க கொன் கொண்டல்கள், கொண்டல்கள்னு வரும். கொண்டல்னா என்ன? ஓகே, சோ அது ஒரு காத்து. ஓகேங்களா? கொண்டல் காத்து கிழக்கிலிருந்து வரக்கூடியதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரியான இந்த பாடல் வந்து இருக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டா கம்பராமாயணத்துல இருக்கு. இது எதை பத்தி சொல்றாங்கன்னா மருத நிலத்தை வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. மருத நிலத்தை வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. நான் மொத்தமா எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிட்டு இருக்கேன். ஆஹ் மருத நிலத்தை இவர் சொல்லக்கூடியது நம்ம புக்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இருக்கும். தண்டலை மயில்களாட தாமரை விளக் ஆஹ் விளக்கந்தாங்க கொண்டல்கள் முழவி முழவினெங்க குவளை கண் விழித்து நோக்க பாக்குதான் ஓகேங்களா? அந்த குவளை கண் வந்து விழித்து நோக்க தொண்டிரை எழினி காட்ட தேம்பிழி மகரயாளின் வண்டு வண்டு களி களினிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. யா சோ இது வந்து மருத நிலத்தை பத்தி சொல்லக்கூடியது ரைட்டா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பஞ்சு ஒளிர் பிஞ்சு குளிர் இப்படி எல்லாம் வந்து வந்திருக்கும். ஓகேயா? சோ இதுவும் வந்து கொஸ்டின் இங்க வந்து இல்ல. ஓகே, சோ கொஸ்டின் கேக்குறாங்க. பஞ்சு ஒளிர் பிஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க அப்படின்னு ஆரம்பிக்கும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் இது யாரை பத்தி சொல்லக்கூடியது? சூர்பனகை பத்தி சொல்லக்கூடியது. நஞ்சமென வஞ்சமகள் வந்தால் அப்படின்னு இருக்கும். நஞ்சமென, நஞ்சுனா விஷம் மாதிரி ஒரு ஒரு பொண்ணு வந்துச்சுப்பா. ஓகேயா? சோ இது வந்து அந்த யார் அழகு பத்தி இதை சொல்லுது அப்படின்னு கேட்டா சூர்பனகை பத்தி சொல்லுது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இது இந்த இந்த வன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, வன்மை இல்லையோர் வறுமை இல்லையால் அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா தாம் கனவு கண்ட கோசலை நாட்டை பத்தி சொல்லக்கூடியது. தாம் கனவு கண்ட கோசலை நாட்டில் வறுமை சிறிதும் இல்லாத கொடைக்கு அங்கே இடமில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? சோ இப்ப கோசலை பத்தி சொல்லக்கூடியது. சரியா? சோ அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இலியட், ஏனியட், இழந்த சொர்க்கம் முதலான பிற பிற நாட்டு காப்பியங்களை மட்டுமல்லாது மூல நூலான வால்மீகி ராமாயணத்தையும் விஞ்சி நிற்க கூடியதாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு கேட் கேட்டா கம்பராமாயணம். இது சொன்னது யாருன்னா வாவேசு ஐயர். சொன்னது யாருன்னா வாவேசு ஐயர். அதே மாதிரி பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா யாம் யாம் அறிந்த புலவர்களிலே கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் அப்படிதான் சொல்லியிருப்பார். யார் யார சொல்லியிருப்பாங்கன்னா கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை அப்படின்னு பாரதியார் சொல்லியிருப்பாரு. இதுதான் கொஸ்டின் வரும். ஓகேங்களா? நான் சொன்னது கொஸ்டின். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லுவாங்க. க நா கம்பராமாயணம், கம்பர், தீனா திருவள்ளுவர் இல்லைன்னா திருக்குறள். ஓகேங்களா? இதை சொன்னது யாருன்னா டி செல்வ கேசவராய முதலியார். கம்பர் எழுதிய பிற நூல்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இங்க வந்து கொடுத்துருக்குறாங்க, இதெல்லாம் படிங்க. சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, ரெண்டு அந்தாதி, திருக்கை வழக்கம் ஏழு எழுபது, சிலை எழுபது. ஏன்னா ஒரு வழக்கம் ரெண்டு எழுபது. ஓகேங்களா? சோ இதெல்லாம் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. கம்பர் இயற்கை எய்திய இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டா நாட்டரசன் கோட்டை, ராமநாதபுரத்துல நாட்டரசன் கோட்டை. ரைட்டா? சோ கம்பர் வந்து மொத்தம் ஆறு காண்டம் தான் எழுதியிருப்பாரு. ஆனா கம்பராமாயணத்துல ஏழாவது காண்டமாக ஒரு கா ஒண்ணு இருக்கு. ஓகேங்களா? உத்திர காண்டம்னு சொல்லுவாங்க. அதை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டா ஒட்டக்கூத்தர். ஓகே, கம்பராமாயணம் ஆறு காண்டம் தான். ஆனா ஆனா ராம அவதாரம் அப்படிங்கிறது அதோட முடியல, யுத்த காண்டத்தோட முடியல. அதுக்கு அடுத்து உத்திர காண்டம்னு ஒண்ணு இருக்கும், உத்தர காண்டம். எழுதிக்கிறீங்களா? நான் எழுதுறேன், உத்தர காண்டம்.
இது வந்து எழுதுனது ஒட்டக்கூத்தர். ஓகேங்களா? இதுல வந்து பதினேழு பாடல், ஆஹ் பதினேழு படலம் இருக்கும். ஓகேங்களா? பதினேழு படலங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இதுல மட்டுமே ஐநூத்தி பத்து பாடல்கள், ஐநூத்தி பத்து பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஆனா இது வந்து ஒட்டக்கூத்தர் எழுதிய ராமாவதாரம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வட சொல் வந்து இருந்ததாக செய்தி. வால்மீகி வந்து வடமொழியில் எழுதிய ராமாவதாரத்தை தான் தழுவி தமிழ்ல ஆஹ் கம்பராமாயணம், அதாவது ராமாவதாரம் அப்படின்னு கம்பர் எழுதியிருக்காரு. சோ அப்ப இந்த கம்பராமாயணத்தை என்ன சொல்லுவாங்கன்னா வழி நூல்னு சொல்லுவாங்க. இந்த கம்பராமாயணத்தை என்ன சொல்லுவாங்க? வழி நூல். ஓகேங்களா? வழி நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? சோ அப்ப கம்பராமாயணத்தை என்ன டேஸ் நூல் அப்படின்னு கேட்பாங்க. கம்பராமாயணம் டேஸ் நூல்னு கேட்பாங்க. இப்ப இதை இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கம்பராமாயணம் ஃபுல்லா கம்ப்ளீட். நான் சொன்னதை வச்சு நீங்க வந்து படிச்சீங்கன்னா கம்பராமாயணம் அப்படியே கம் கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்துடும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளவுதான், கம்பராமாயணம் முடிஞ்சிருச்சு. டென்த் புக் மட்டும் இல்லாம இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.